வடையே ஓ வடையே. என்னை வடை தயார் பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது வீட்டில் இருக்கிற குட்டி பையன் வடை வேணும் வடை வேணும் வடை வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறான். ஒரு நாள் கடைக்கு கூட்டிகிட்டு போகும்போது அவனுக்கு என்னென்னா சிக்கன் ஃப்ரை வாங்கி கொடுத்தேன். அவன் சொல்கிறான், என்ன வடை வாங்கித்தாங்க அப்படின்னு. சரி, வடையை வீட்டிலேயே போட்டுடலாம் அப்படின்னு வடை வீட்டில் தயார் பண்ணேன் பாருங்கள். இது வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வடை. வீட்டில் யாருக்கும் வடை சுட தெரியாது, எனக்கு தான் தெரியும். நான் தான் அதை அந்த மாவெல்லாம் கூரை போட்டு அதை மிக்ஸ் பண்ணி அப்புறம் கையில் அப்படியே வச்சு ஒரு ஓட்டை போட்டு அப்படியே எடுத்து போட்டு, அதாவது கைக்குள்ளே வச்சு இப்படி இப்படி கை வச்சு ஒரு ஓட்டை போட்டு இப்படியே நம்ம போட்டு, நீங்கள் வடை சாப்பிட வாரீங்களா, வாங்க கூட இருந்து சாப்பிடலாம், கூடவே டீ இருக்குது, தேயிலை இருக்குது, சாப்பிடலாம். வடையே ஓ வடையே. சரி, முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த அளவுக்கு எண்ணெய் தீரலை பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 20 வடை பக்கத்தில் சுட்டிருக்கிறேன். ஆனால் எண்ணெய் தீரலை. நம்ம தேவைன்னா எண்ணெய் பயன்படுத்தலாம். ஆனால் நாள் ஆயிடுச்சுன்னா நான் பயன்படுத்த மாட்டேன், அதை வெளியே ஊற்றிடுவோம். சரி, நீங்களும் வீட்டில் அதை வடை தயார் பண்ணி சாப்பிடுங்க. என்னுடைய வடை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போவே டேஸ்ட் பண்ணி காட்டிடுறேன். ஒரு சிறிய வடை எடுத்திருக்கிறேன். இவனுக்காக தான் வடை தயார் பண்ணது. கேஸ் ஆஃப் பண்ணிடு. இவனுக்கு தான் வடை தயார் பண்ணது. கேட்ச், அவனே சாப்பிடட்டும். எப்படி இருக்கு சொல்ல? நல்லா சாப்பிட்டுட்டு
கண்ணு திறந்து.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கா? போன வாரத்தில் ஒரு இடத்துல வடை சாப்பிட்டேன், மொக்கையாக இருந்தேன். இது பரவாயில்ல, இன்னும் வந்து சாப்பிட்றான். மீண்டும் சந்திப்போம்.